வெறும் 6000லேருந்து மரக்கட்டில் கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த குயின் சைஸ் மரக்கட்டில் வெறும் 9000 ரூபா தான். அதிலே கிங் சைஸ் கட்டில் 12,000 ரூபா தான். இந்த 5 சீட்டர் குஷன் சோஃபா ஜஸ்ட் 15,000 மட்டும்தான். இந்த 5 சீட்டர் சோஃபா வெறும் 17,000 தான். இந்த 5 சீட்டர் சோஃபா வெறும் 19,000 தான். இந்த 5 சீட்டர் சோஃபா வெறும் 22,000 தான். இந்த 5 சீட்டர் சோஃபா வெறும் 22,000 தான். வெறும் 2999 ரூபாய்க்கு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துட்ருக்கோம். இதிலே ஸ்டோரேஜோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவ்வளோ பெரிய கிங் சைஸ் மரக்கட்டில் வெறும் 17,000 ரூபா தான்.
Hello all, welcome to Travelling Beast channel. So வீடியோட தொடர்ந்து இருப்பீங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் SARAVANAMPATTI லொக்கேட்டாக இருக்குது F TECH FURNITURE தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த கடையோட ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? மெயின் சிட்டிக்கு நடுவில் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்குற எல்லா ஃபர்னிச்சர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 ஏக்கருக்கு மிகப்பெரிய ஒரு மேனுஃபேக்சர் யூனிட்டில் சொந்தமாக தயாரிக்கிற வரைக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறக்காட்டி ப்ரைஸ் எல்லாமே ரொம்பவே கம்மியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சம்மருக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆஃபரும் போட்டிருக்காங்க. ஸ்பெஷல் காம்போ ஆஃபருமே இருக்குது. என்ன எதுக்கு அப்டேட்டாக பார்த்து தெரிஞ்சு போகிறோம். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பண்ணுற சப்ஸ்கிரைப் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம் சார்.
மேலே இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. 3 ஃப்ளோருக்கு இருக்குது கரெக்டுங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எல்லாமே ஃபர்னிச்சர் தான்.
ஆமாம் ஆமாம், எல்லாமே ஃபுல் ஃபர்னிச்சர் தான் சார்.
ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்க போதுங்க. அந்த ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாம வாட்ச் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு இப்போ கட்டிலுக்கான செக்ஷனில் நம்ம இருக்கோம் சார் இப்போது.
என்னண்ணா இவ்வளோ கட்டில் இருக்கு?
ஆமாம் சார், இங்கே ஃபுல்லாகவே ரப்பர் உட் காட்டு, டீ குட் காட்டு, மகாகனி காட்டு, அந்த மாதிரி ப்ளைவுட் காட்டு, MDF காட்டு, அந்த மாதிரி நிறைய வுட் வெரைட்டிஸ் இருக்குங்க சார்.
ரப்பர் கட்டு. ஆஹா, ஓகே.
அது ஆமாம்,
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் கரெக்டுங்களா? இதெல்லாம் என்ன விட்டுங்கண்ணா ஆக்சுவலாக ஃபஸ்ட் இதை பார்க்குறது
இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லேயே பண்ணியிருக்கோம் சார். எல்லாமே கார்விங் ஒர்க்கோட சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு டீ குட்லேயே சைடில் பேஸ் கொடுத்துருப்பாங்க.
கார்விங் ஒர்க்கோட பேஸ் கொடுத்துருப்பீங்க.
சைடில் ட்ராயர்ஸ் வந்துடும்.
சென்டர் பாட்டம்ல எப்படிண்ணா வரும்?
என்னங்க சார்?
சென்டரில் வர பாட்டமில் எப்படிண்ணா இருக்கும்?
சென்டரில் எல்லாமே ஃபுல்லாக கீழே எல்லாம் பாட்டம் ஃபுல்லாகவே டீ குட்டில் தான் சார் கொடுத்துருப்பாங்க.
டீ குட்டு தான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சென்டர் பாட்டமே டீ குட்டு தான் கரெக்டுங்களா? அது மாதிரி இதெல்லாம் என்ன மாதிரி கட்டிலுங்கண்ணா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் ஸ்டோரேஜ் காட்டுன்னு சொல்லுவாங்க சார். இது வந்து மகாக்கனியில் அகாசியா உட்டுன்னு சொல்லுவாங்க.
ஹைட்ராலிக் ஸ்டோரேஜ் கட்டுங்க. ஓகே.
இந்த கீழேயே காட்டு கீழேயே உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓ, இங்கே ஸ்டோரேஜ் இருக்குது, யூஸ் பண்ணிக்கலாம்.
உள்ளேயே நம்ம பெட்ஷீட்ஸு, பேக்ஸ் எது வேணால் உள்ளே வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
ரொம்ப ஈஸியாக இருக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு.
யாருனாலும் சிம்பிளாக தூக்கி வச்சிடலாம் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் சார்.
24,000 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கட்டிலுங்களா?
ஆமாம் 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 சார்.
Super super. நான் பேசிக் கட்டிலாம் என்ன ப்ரைஸில் இருந்து நம்மகிட்ட இருக்குதுங்கண்ணா?
அப்போ பேசிக் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது சார் உங்களுக்கு. அதாவது குயின் சைஸ் பெரிய கட்டில்.
16 13,000 ரூபாய்க்கு குயின் சைஸு
சின்ன கட்டிலெல்லாம் பார்த்தீங்கன்னா 6,000 ரூபா தான் உங்களுக்கு. 3 ஃபீட் 3 அடி சிங்கிள் காட்டுன்னு சொல்லுவாங்க.
6,000 ரூபா. ஆஹா, ஓகே.
3 பேர் ஒரு ஆள் படுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6,000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது.
6,000 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
இது ரப்பர் வுட்டு தான், 6 feet.
ஸோ இதெல்லாம் 6 feet rubber wood கரெக்டுங்களா?
Full and full எல்லாமே சாலிட் வுட்டு தான் சார். எங்கேயுமே உங்களுக்கு வுட் இல்லாமல் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே வுட்லேயே தான் பண்ணியிருக்கோம்.
இருக்குது கரெக்டுங்களா? சூப்பருங்க. பாருங்க, ஏகப்பட்ட எதை பார்க்குறதுனே தெரியல, ஏகப்பட்ட கலெக்ஷன் வச்சுருக்காங்க போல. இதே மாதிரி இதெல்லாம் ஃபுல் டீ குட் டிசைன்ஸ் கரெக்டுங்களா?
இது ஃபுல்லாகவே டீ குட் டிசைன் தான் சார் இது. ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 32 தான் வருதுங்க சார் உங்களுக்கு காட்டு.
இவ்வளோ பெரிய கட்டில் கிங் சைஸ், அதுதான் பெரிய சைஸு.
Full and full king size, பெரிய சைஸ் இது.
இதெல்லாம் ஸ்டோரேஜ் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
ஸ்டோரேஜ் மாதிரி கட்டில்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு என்ன ப்ரைஸ் வருதுங்கண்ணா?
ஸ்டோரேஜ் கார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு அண்டர் ஒரு 25க்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிடும் சார். அதுக்கு மேலேயே கிடையாது.
எல்லாமே முடிஞ்சிடும் கரெக்டுங்களா?
எல்லாமே அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக நிறையா இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
ஸோ இங்கே இருக்கிறது மட்டும் இல்லாமல் உள்ளே நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது இல்லைங்களா?
உள்ளே நிறைய இருக்குங்க சார். வாங்க உள்ளே வந்து பாருங்கள்.
நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நீங்கள் உங்களுக்கு அமுச்சு விட்டிங்கன்னா அந்த மாடல்ஸ் எல்லாமே அவங்க யூஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே தனியாக இங்கே ஒரு செக்ஷனே இருக்குது பாருங்கள். இங்கேயுமே ஏகப்பட்ட கட்டில் மாடல் வச்சுருக்காங்க.
இங்கே இருக்க டிசைன்ஸ் பற்றிலாம் சொல்லுங்கண்ணா.
ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே அதோட கலெக்ஷன்ஸ் தான். அதுலேயே queen size, king size, single cot, customers எப்படி எப்படிலாம் கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு தகுந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம் ஓகேண்ணா.
இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மகாராஜா காட்டுன்னு சொல்லுவாங்க சார். ஃபுல்லாக டீ குட்லேயே கார்விங் டிசைன்ஸோடு வந்திருக்கும்.
மகாராஜா கட்டு
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 32 தான் கொடுத்துட்ருக்கோம் சார்.
சூப்பருங்க.
நம்ம 5 இயர்ஸ் உங்களுக்கு கேரண்டி கொடுக்குறோம் காட்டுக்கு.
32,000 ரூபாய்க்கு
ஃபியூச்சரில் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இதுவுமே full and full teak wood cot தான் சார் உங்களுக்கு. இது குயின் சைஸ், 2 பேர் படுக்கிற மாதிரி இருக்கும்.
குயின் சைஸ் டீ குட்காட்டில் என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 18,000 தான் சார் வரும் உங்களுக்கு.
18,000 ரூபாய்க்கு.
ஆமாம்.
எங்கள் உண்மையாகவே பார்க்குறவங்க டெஃபினட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது என்னங்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ரஸ்ட் வுட்லேயே நம்ம காட் மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
அப்படிங்களா?
ரொம்ப பட்ஜெட்டடாக கஸ்டமர்ஸ் கேட்குறவங்களுக்காக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 9,500 தான் வரும்.
குயின் சைஸு குயின் சைஸு 9,500 தான்.
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் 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 சார்.
கிங் சைஸ் எடுத்துகிட்டு என்னன்னா
கிங் சைஸ் போனீங்கன்னா 12,000 ரூபா தான் வரும் சார்.
12,000 ரூபா தான்.
12,000 ரூபா தான்.
ஏங்க இது என்னங்க பெரிய ஆஃபராக இருக்குது.
ஆமாம் சார்.
ஸோ இந்த மாதிரி நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. எக்ஸ் மாடல் போட்ட மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்கேன்.
அது போக இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸிங் டேபிள்ஸு, பூஜா ரேக்ஸு, இது பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடிமேட் சார்.
ஓ
இதிலே கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி கொடுத்துருக்கோம். நீங்கள் ஃபேக்ட்ரி பார்த்துருப்பீங்க, நான் இப்போ யூனிட்டில் ஃபேக்ட்ரியில் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் அது எல்லாமே நம்ம ஃபேக்ட்ரியில் செய்கிறது தான் சார்.
ஆமாம் ஆமாம், டேரெக்டாக அங்கே ரெடி ஆகிட்டு இருந்துச்சு.
இப்போ கஸ்டமர் வந்து எனக்கு பூஜா ரூம் இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி டிசைன் தான் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொன்னால் அதே மாதிரியே நாங்கள் பூஜா ரேக்கும் செஞ்சு கொடுப்போம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா, செஞ்சு கொடுத்துடலாம்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்லையும் ரெடிமேட் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது.
ட்ரெஸ்ஸிங் டேபிளில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னண்ணா?
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது சார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 3000 ரூபா தான்.
3000 ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கரெக்டுங்களா?
ஆமாம், 3500, 4500, 6000, 7000 அவ்வளோதான் அதிகபட்சம்.
6000 அதிகபட்ச ப்ரைஸு அவ்வளோதான் ப்ரைஸ் வரும் கரெக்டுங்களா?
7000 8000 தான் பெரிய மாடலே அவ்வளோதான் சார். ஆமாம், கஸ்டமைஸ்டாக நிறைய கேட்குறாங்க, அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் சார் நம்ம.
சூப்பர் பிரதர், கட்டில் நிறைய காமிச்சிங்க, ஏதாச்சும் ஸ்பெஷல் ஆஃபர் மாதிரி இருக்கா? இது என்ன கட்டில் எவ்வளோ பெரிய இருக்குது?
இருக்குங்க சார். இந்த கிங் சைஸ் மரக்கட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 18,000க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
18,000 ரூபாய்க்கா?
ஆமாம் ஆமாம், பெரிய சைஸ் கட்டில் நம்ம யூடியூபர்ஸ்க்காக வேணால் நான் ஃபைனலாக 16,500க்கு பண்ணி தரேன் சார்.
வேறு ஸ்பெஷல் ஆஃபர் இருக்கா? 16,500 ரூபாய்க்கு இவ்வளோ பெரிய கிங் சைஸ் இது கரெக்டுங்களா?
ஆமாம்
கிங் சைஸ் மரக்கட்டில் ஒரே பெட்டு தூக்கி காட்டுங்க.
சார், அதை காட்டுறேன் சார்.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா அதோ இங்கே பாருங்கள், ஃபுல் உட்டனுங்க, வேறு மாதிரி இருக்குது.
கீழே ஃபுல்லாகவே சப்போர்ட்டிங் வந்துடும், ஹெவியாக இருக்கும்.
சப்போர்ட்டிங் வந்துடும், ஹெவியாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
சார் ஏதோ மெயினாக ஒரு காம்போ ஆஃபர் இருக்குது, நீங்கள் அது என்னென்னு பார்த்துடலாமா?
ஆமாம் ஆமாம் சார், அங்கே தான் சார் வந்திருக்கோம் இப்போ நம்ம.
ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குயின் சைஸ் காட் ஒன்று கொடுக்குறோம் சார். ஒரு குயின் சைஸ் கோத்ரேஜ் கம்பெனி மேட்ரஸே கொடுக்குறோம். 2 தலகாணி கொடுத்துட்றோம் சார். ஒரு 2 டோர் வார்ட்ரோப் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் ஒரு சைட் டேபிள் ஒன்று, கட்டிலுக்கு பக்கத்துலேயே வாட்டர் can, செல்ஃபோன்லாம் வைக்கிற மாதிரி ஒரு சைட் டேபிள் ஒன்று கொடுத்துட்ருக்கோம். ப்ளஸ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் லைட் செட்டிங்கோடு வந்துடும். பின்னாடி ஸ்டோரேஜோடு வந்துடும் சார் உங்களுக்கு.
ஓ, உள்ள ஸ்டோரேஜ் இருக்குது,
உள்ளே மேக்கப் கிட்ஸ் எல்லாமே உள்ளே வச்சுக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் ஆப்ஷன் வந்துடும். உட்காந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டூலும் கொடுத்துட்ருக்கோம் சார் உங்களுக்கு. அது போக இந்த மல்டி ரேக் ஒன்று கூடயே கொடுத்துட்ருக்கோம் சார்.
ஸ்டூலு கொடுத்துருங்க. அதில்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35க்கு தான் கொடுத்துட்ருக்கோம் சார்.
என்ன ப்ரைஸ்ண்ணா? 35,000 ரூபாய்க்கு இது எல்லாமே சேர்த்து செட்டா?
ஆமாம் ஆமாம், ஃபுல் செட்டே உங்களுக்கு 35,000 ரூபா காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம் sir.
மறுபடியும் என்னெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லுங்க, ஒவ்வொரு பொருள் என்ன சொல்லுங்கள்.
Sir cot, mattress, bureau, bedside table, dressing table, plus இந்த ஷூ ரேக்குங்க சார். இது எல்லாமே சேர்ந்து 35 தான் வருது. இன்கேஸ் கஸ்டமர் இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் காட்டாக வேணும், எங்கள் ரூம் கொஞ்சம் பெருசு அப்படின்னு சொன்னாங்கன்னா இதிலே கிங் சைஸ் காட்டும் கொடுத்து கிங் சைஸ் மேட்ரஸும் கொடுத்து ஜஸ்ட் ஒரு 5,000 எக்ஸ்ட்ரா கொடுத்தா போதும்.
போதும்
40,000க்கு இதே செட்டு பெரிய செட்டாக பண்ணி கொடுப்போம் சார் கிங் சைஸில்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? இன்னொன்று செகண்ட் இன்னொரு ஆஃபர் இருக்குது, நீங்கள் அந்த ஆஃபர் என்னென்னு பார்த்துறாங்களா?
ஆமாம் ஆமாம் சார். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா செட்டுங்க சார்.
ஓகே,
3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர், அந்த 5 சீட்டரும் கொடுத்து ப்ளஸ் ஒரு டீபாய் ஒன்று கொடுத்துட்ருக்கோம் சார். இது செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 19,900 தான். 99 ரூபாய்க்கு இது எல்லாம் அப்படியே கொடுக்குறோம் சார்.
19,990 வரைக்கும் இது எல்லாமே செட் 20,000 ரூபா கரெக்டுங்களா?
ஆமாம், 20,000 ரூபா தான் சார்.
சொல்லப்போனால்
வித் கேரண்டி கொடுக்குறோம். கஸ்டமர் என்ன மாதிரி கலர்ஸ் கேட்டாலும் அந்த மாதிரி ஃபேப்ரிக் கேட்டாலும் அதே போட்டு செஞ்சு கொடுக்குறோம் சார்.
பண்ணி கொடுத்துடலாம் கரெக்டுங்களா? அதாவது இந்த 3+1+1 சோஃபா கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீபாய் ரெண்டும் சேர்ந்து 20,000 ரூபா.
செட்டு ப்ளஸ் இந்த காஃபி டேபிளோட அப்படியே வருதுங்க சார். ஆமாம் ஆமாம். இந்த பக்கம் இருக்கிற சோஃபாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சின்ன ஹாலாக இருக்கும், எங்களால் பெரிய சோஃபா போட முடியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இந்த ஒரு மீடியம் சைஸ் சோஃபாஸுங்க சார்.
ம் ஏதாவது காம்பேக்டாக இருக்க மாதிரி இந்த அப்பார்ட்மெண்ட்டில் பெரிய பெரிய இதில்.
இதெல்லாமே சின்ன சின்ன சைஸஸ்ஸு. ஆமாம், ஒரு 10க்கு 16 அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அவங்களுக்காகவே இந்த சின்ன மாடல்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கோம் சார்.
ஆனால் இதுவுமே
இதுலேயுமே அதே லக்ஸுரி ஃபீல் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
நீங்கள் தான் சும்மா சின்ன மாடலுங்கிறீங்க, ஆனால் இதுதான் இதுவே பார்க்க அதை விட இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ப்ரைஸும் ரொம்ப ரீசனபிளாக இருக்கும் சார். ஆமாம் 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 சார்.
இங்கே பாருங்க, இதில்
ஜஸ்ட் ஒரு 15,000 18,000 20,000 அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும் எல்லாமே உங்களுக்கு.
5,000 ரூபாய்க்கா 3+1+1?
அவ்வளோதான். ஆமாம் சார், 15,000க்கு இந்த செட்டெல்லாம் கொடுத்துட்ருக்கோம் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? இது இந்த செட்டுங்களா?
இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஸோ இது எவ்வளோங்க ப்ரைஸ்?
இது ஃபைனலாக 15 ரூபா தான் சார் வரும் உங்களுக்கு.
3+1+1.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த பட்ஜெட்டு இது எல்லாமே.
ஸோ 20, 22, 21 அந்த மாதிரி கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
நிறைய மாடல் வச்சுருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஓ, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் இங்கே இருக்கிற மாடல்ஸ் மட்டும் கிடையாது. கஸ்டமர்ஸ் இப்போ நிறைய மாடல்ஸ் அவங்களே எனக்கு இது மாதிரி பண்ணி கொடுங்க, இப்படி செஞ்சு கொடுங்க, இந்த சோஃபா பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறாங்க சார். அது மாதிரி டிசைன்ஸ் கொண்டு வந்து கொடுக்குறவங்களுக்கும் அவங்க எங்கே பார்த்துருந்தாலும் சரி அதே சோஃபாவை அவங்களுக்கு அதை விட ப்ரைஸ் கம்மியாகவே உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் நம்ம. இப்போ நம்ம டைனிங் டேபிள் செக்ஷன் வந்திருக்கோம் சார். இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பார்த்தீங்கன்னா சாலிட் ரப்பர் வுட்டு டீ குட்டில் நம்ம டைனிங் டேபிள்ஸ்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் கேட்குற மாதிரி 4 சீட்ரு 6 சீட்ரு அந்த மாதிரி எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். நிறைய டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 15,000லேருந்து ஒரு 25,000 30,000. டீ குட்லலாம் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு 30,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். ஃபுல் அண்ட் ஃபுல் 4.5க்கு 2.5 சைஸில் வரும், 5க்கு 3 சைஸில் வரும், 6க்கு 3 சைஸில் வரும். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் சார். அதிலே ஸ்டீல் டைனிங் டேபிள் இருக்குது, உட்டன் டைனிங் டேபிள் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைனிங் டேபிள்ஸ் தான் சார். இது போக கஸ்டமர் கஸ்டமைஸ்டாக கேட்டாலும் நிறைய எப்படி கேட்டாலும் பண்ணி கொடுக்கலாம். இங்கே ஃபுல்லாகவே சாலிடாக உட்லேயே உங்களுக்கு சோஃபா செட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். அது போக கார்னர் சோஃபாஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அது போக நம்மக்கிட்டே நிறைய மாடல்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 20,000 தான் சார். 2 சீட்ரு 3 சீட்ரு கார்னரோட வந்துடும் உங்களுக்கு. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே கார்னர் சோஃபாஸ் தான். போக பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் டேபிள்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். கம்ப்யூட்டர் டேபிள்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆஃபீஸ் FURNITURES நிறைய பண்ணிகிட்டு இருக்கோம் சார். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆஃபர் மாதிரி போட்டிருக்கோம். அதில் 5க்கு 3 ஆஃபீஸ் டேபிள் ஒன்று கொடுக்குறோம். ப்ளஸ் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர்ஸ் ஒன்று கொடுத்துட்ருக்கோம் சார். கம்பெனி பிராண்டு தான். ப்ளஸ் 2 விஸ்டர் சேர் கொடுக்குறோம் சார். இது அப்படியே செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். கஸ்டமர்ஸ் கேட்குற மாதிரி எப்படி வேணாலும் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதுலேயே 3 ட்ராயர்ஸ், கபோர்ட்ஸு அந்த மாதிரி கஸ்டமர் கேட்குற மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் சார். ஆஃபீஸ் டேபிளுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி ரிவால்விங் சேர்ஸும் நிறைய பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். விஸ்டர் சேரு, ரிவால்விங் சேரு, அந்த மாதிரி நிறைய ஹை பேக் சேர்ஸு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே கம்பெனி பிராண்ட் எவர் கிரீன் சொல்லி ஒரு கம்பெனி பிராண்டு தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸ்டார்டிங் வந்து 2000லேருந்தே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். நிறைய சேர் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய ஆஃபீஸ் டேபிள்ஸ் இருக்குது. அது போக நிறைய பிளாஸ்டிக் சேர்ஸும் கஸ்டமர் கேட்குறவங்களுக்கு பிளாஸ்டிக் சேர்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அக்கசியா டீ குட் கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு 25,000 தான் சார் வருது. இந்த கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்கரான் செட்லேயே வருது. இது ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா 42க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
இது பார்த்தீங்கன்னா ஹெட்ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வரும் உங்களுக்கு. இது ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார். இந்த கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா மெமரி ஃபோமில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல் செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55க்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் சார்.
அது மட்டும் இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு தேவையான கம்ப்ளீட் இன்டீரியர் ஒர்க் எல்லாமே உங்களுடைய லொக்கேஷனுக்கே வந்து ஸ்கொயர் ஃபீட் ரேட்டுக்கு தமிழ்நாட்டில் யாரும் பண்ணித்தர முடியாத ப்ரைஸுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நிறையா கலெக்ஷன்ஸில் அளவு எடுத்து செஞ்சு பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், அதாவது ஒரு பெரிய ஷோரூமுங்க. இவங்களோட மேனுஃபேக்சர் யூனிட் பற்றி டீட்டெயிலாக சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க ஒவ்வொரு ஷோரூம்லையும் ஒவ்வொரு செக்ஷன், அதாவது டைனிங் டேபிள் தனியாக ஒரு செக்ஷன் வச்சிருக்காங்க. கட்டிலுக்குன்னா கட்டிலுக்கு மட்டுமே தனியாக கிட்டத்தட்ட ஒரு 100 150 மாடல் வச்சிருக்காங்க. சோஃபா சொல்லிட்டு எல்லாமே தனித்தனியாக இருக்குது. மேலே கலெக்ஷன்ஸ் இங்கே நிறையா சொல்லுவான் வந்தால் பார்க்குறவங்களே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு தான் கலெக்ஷன்ஸ் இருக்குது கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்
மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க, எல்லாமே ஓகே, யூனிட்டி காமிச்சிங்க.
ஆமாம். ஓகே
இருந்தாலும் மக்கள் கேட்குற ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா, இது எல்லாத்துக்குமே என்ன மாதிரியான வாரண்டி கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதா. ஸோ பேசிக்காக ஒரு கட்டில் எடுக்கிறோம் இல்லை சோஃபா எடுக்கிறோம் இதெல்லாம் என்ன மாதிரி வாரண்டியில் கொடுத்துட்டு இருக்கீங்கன்னா?
சார், எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பொருள் எடுக்கிறவங்க எல்லாருக்குமே 1 இயர் கேரண்டி கொடுக்குறோம்.
1 இயர் கேரண்டி, என்ன ஆனாலும் மாற்றி கொடுத்துடலாம்.
ஆமாம், எந்தனாலும் பிரச்சனாலும் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். அது போக ரீப்ளேஸ் பண்ணால் ரீப்ளேஸும் பண்ணி கொடுப்போம்.
ஓகே ஓகே,
அது போக ஃப்யூச்சரில் எந்த கம்ப்ளைண்ட்னாலும் எப்போனாலும் கூப்பிட்டா உடனடியாக வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி தருவீங்களே, மெயின் அது பண்ணுவீங்களே, அது போதுங்க.
சர்வீஸ் வந்து எப்பயுமே இருக்கும், கண்டிப்பாக பண்ணுவோம்
ஏன்னா இன்றைக்கி ஃபர்னிச்சர் வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த ஃபர்னிச்சர் வாங்கினதுக்கப்புறம் அது ஏதாச்சும் ஒன்றுனா நாளைக்கு ஃபியூச்சரில் ஒரு சப்போர்ட்டாக பண்ணுற மாதிரியான கடைகளை நம்ம சூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் வாங்குறது ரொம்பவுமே இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ லைஃப்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி தரக்கு ரெடியாக இருக்காங்க. கடை இங்கேயே தான் இருக்க போது. மேடம் எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க அந்த ஃபர்னிச்சர்?
சார். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 இயர்ஸாக இப்போ மூவ் பண்ணிட்டு இருக்கோம்.
30 வருஷமா ஜென்ரேஷன் பை ஜென்ரேஷன் ரன் ஆகிட்டு இருக்கு கரெக்டுங்களா?
ஃபேக்ட்ரி வந்து 30 வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்குது. ஆமாம் ஆமாம் சார். ஷோரூம் வந்து ஒரு 15 இயர்ஸாக மூவ் பண்ணிகிட்டு இருக்கோம் சார்.
15 இயர்ஸ் ரன் ஆகிட்டு இருக்கு கரெக்டுங்களா?
ஓன் ஷோரூம் தான் இங்கே.
இப்போ டெலிவரி ஏன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூருக்குள்ளே எப்படி டெலிவரி பண்ணுவீங்க, இல்லை வெளியூர்னா எப்படி டெலிவரி ஆப்ஷன்ஸ் பற்றி சொல்லிடுங்கண்ணா.
எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் தான் சார். எல்லா பொருளுமே நம்ம பசங்களே வந்து எல்லாமே நீட்டாக அவங்களே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓகே,
கஸ்டமர்ஸ் வந்து எந்த சப்போர்ட்டும் பண்ண தேவையில்ல, பசங்களே எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. இங்கே கோயம்புத்தூர் ஃபுல்லாக நாங்கள் எல்லாருக்குமே டெலிவரி ஒரு 15 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே டெலிவரி ஃப்ரீயாக தான் சார் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஓ, ஃப்ரீ டெலிவரி. இப்போ கோயம்புத்தூர் சார் கடையிலிருந்து இப்படி போனால் 5 கிலோமீட்டர் அப்படி போனாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ணி கொடுத்துட்றீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாருக்குமே ஃப்ரீயாக தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ வெளியூரில் நிறைய பேர் சென்னை, திருச்சி, மதுரை, சேலம்
இப்போ வெளியூரில் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கும் டிரான்ஸ்போர்ட்டில் பண்ணி கொடுக்கலாம் சார்.
பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துருவோம், கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம்.
வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடலாம் கரெக்டுங்களா? ஸோ டெஃபினட்டாக நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பார்த்த ப்ராடக்ட் ஏதாவது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் WhatsApp நம்பருக்கு டேரெக்டாக அனுப்பிச்சுட்டிங்கனாவே அதில் இருக்க கலெக்ஷன்ஸ் நிறையா கட்டுவாங்க. இல்லையா இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரோலிங்கில் நம்பரை கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலே கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோ சந்திக்கிறேன். அண்டில் டாட்டா.